அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ உங்கள் எல்லாருக்குமே நான் துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்காக மறைமுகமாக கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹு தாலா உடனே கபுல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் அதே போல் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு துவா. அதாவது அல்லாஹு தாலா மறைச்சி வச்சுள்ள ஒரு துவாவுடைய நன்மை. இந்த துவாக்கு இவ்வளோ தான் நன்மை இருக்குது அப்படின்னு அல்லாஹ் வந்து நம்மக்கிட்ட சொல்லலை. இப்போ நம்மளுக்கு தெரியும்ல, சுபஹான் அல்லாஹ் சொன்னால் வந்து அல்லாஹ் என்ன நன்மை நம்மளுக்கு கொடுக்குறான், அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னால் என்ன நன்மை கொடுக்குறான் அப்படின்னு. ஆனால் இந்த ஒரு வார்த்தைக்கு அல்லாஹு தாலாவே வந்து கியாமத் நாளில் தான் நம்மளுக்கு வந்து இதோட நன்மையை தருவானா. அதாவது இன்னைக்கு நம்மளுக்கு இருக்க பல பிரச்சனையில் வந்து ஒன்று நம்மளுடைய கடன் பிரச்சனை. எப்படி இருந்தாலும் நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து கடன் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்துடும். அந்த கடன் வந்தாவே கூட வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்துடும். அந்த ஸ்ட்ரெஸ் வந்தாவே நம்மளோட வாழ்க்கையே வந்து நிம்மதி இல்லாமல் போயிடும். அப்போ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு இருக்கக்கூடாது. இது இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம அல்லாஹ்கிட்ட கையேந்தி துவா செய்யணும். யா அல்லாஹ், உன்கிட்ட மட்டும்தான் நான் கையேந்தணும், பிறரிடத்துல தேவையாகாத செல்வ நிலையை எனக்கு ஆக்கு அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க. ஏன்னா சும்மா இப்போ நார்மலாக நம்ம கேட்கும்போது பிற இடத்துல கேட்குறது வந்து அவ்வளோ இதாக நமக்கு தெரியாது. ஆனால் அந்த சுச்சுவேஷன் நம்மளுக்கு கொடுக்கும்போது அல்லாஹ் நம்ம அவங்கக்கிட்ட போய் கேட்கும்போது அது மிகப்பெரிய வலியாக நம்மளுக்கு இருக்கும். அந்த நிலை எனக்கு வந்துடவே கூடாது அப்படின்னு அல்லாஹ்கிட்ட அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க. இந்த துவாவை ஓதி அல்லாஹ்கிட்ட கேளுங்க. அல்லாஹ் நம் கேட்கக்கூடிய துவாக்களை அப்படி நம்மளுக்கு கபுல் செஞ்சு கொடுப்பான். துவாவை ஒரு மனிதர் வந்து ஒரு தடவை ஓதுறாரு. ஓதும்போது இதுக்கு எவ்வளோ நன்மை எழுதுறது அப்படின்னே தெரியாமல் மலக்குகளே வந்து திகைச்சு நின்றாங்களாம். அப்போ அவங்க அல்லாஹ்கிட்ட போயிட்டு, யா அல்லாஹ், உன்னுடைய இந்த அடியான் இந்த ஒரு வசனத்தை சொல்லிட்டாரே, அதுக்கு எவ்வளோ நன்மை எழுதுறது அப்படின்னு கேட்டதுக்கு அல்லாஹு தாலா அனைத்தையுமே அறியக்கூடியவன். அதை அறிஞ்சிருந்துமே அல்லாஹ் கேட்குறான், என்ன சொன்னாங்க அவங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த மலக்குகள் வந்து அல்லாஹ் கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஒரு வாசகத்தை அவங்க சொன்னாங்க அப்படின்னு இந்த வாசகத்தை சொல்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் தாலா சொல்கிறான், இந்த வாசகத்தை அவன் சொன்ன மாதிரியே அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. அவன் என்னை சந்திக்கும் போது அதோட நன்மையை நான் அவனுக்கு வழங்கிடுவேன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்போது அது எப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள், எந்த அளவுக்கு அல்லாஹு தாலாவை புகழக்கூடிய ஒரு வார்த்தைகள். அது என்ன தெரியுமா? யா ரப்பி லக்கல் ஹம்து கமா எம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா எம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக். யா ரப்பி லக்கல் ஹம்து கமா எம்பகி லி ஜலாலி வஜ்ஹிக வ அலீமி சுல்தானிக். எனது இரட்சகனே, மகத்துவமிக்க உனது ஆட்சியை மேன்மைக்குரிய உனது உள்ளமையையும் எவ்வாறு புகழ்வது தகுதியானதோ அவ்வாறு உன்னை புகழ்கின்றேன். எனது இரட்சகனே, மகத்துவமிக்க உனது ஆட்சியை மேன்மைக்குரிய உனது உள்ளமையும் எவ்வாறு புகழ்வது தகுதியானதோ அவ்வாறு உன்னை புகழ்கிறேன். எனது இரட்சகனே, மகத்துவமிக்க உனது ஆட்சியை மேன்மைக்குரிய உனது உள்ளமையையும் எவ்வாறு புகழ்வது தகுதியானதோ அவ்வாறு உன்னை புகழ்கிறேன். இதுதான் அந்த வார்த்தை. எந்த அளவுக்கு நம்ம அல்லாஹை புகழ்கிறோம், மாஷா அல்லாஹ். அப்போது இந்த புகழுக்குரியவன் அவன் மட்டும்தான். அப்போது அல்லாஹ் தாலாவே இதை கேட்டு என்ன சொன்னான்? நீங்கள் இந்த துஆவை, இந்த வார்த்தையை அப்படியே எழுதிக்கோங்க. அவனை கியாமத்தால நான் சந்திக்கும் போது அவனுக்கு அந்த நன்மையை நான் வழங்கிடுறேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிடுறான். சுப்ஹானல்லாஹ். இப்போ எப்பேற்பட்ட வார்த்தைகள். இப்போ இந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை நம்ம புகழ்ந்து அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது அல்லாஹு தாலா நம்மளுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை உடனே கபுல் செய்வான். அவன்கிட்ட மட்டுமே கேட்கக்கூடிய அடியார்களாக ஆகுவோம் இன்ஷா அல்லாஹ். பிற இடத்துல தேவையாகாத மனிதர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி புரிவானாக என்று துவா செய்தவளாக விடைபெறுகிறேன். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.